பஸ்மாசுரன் சிவனிடமிருந்து ஒரு வரம் பெற்றான். யார் தலையில் கை வைத்தாலும் அவர்கள் சாம்பலாகி விடுவார்கள்.
விஷ்ணு மோகினியாக அவதரித்து தன் நாட்டியத்தால் பஸ்மாசுரனை அவன் தலையிலேயே கை வைக்கச் செய்து அழித்தார்.
மோகினியின் அழகில் மயங்கிய சிவன் இணைய ஹரியும் ஹரனும் கலந்த ஹரிஹரசுதன் பிறந்தான். பம்பா நதிக்கரையில் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைக்கு பந்தள மகாராஜா மணிகண்டன் என்று பெயரிட்டார்.
மணிகண்டன் பண்டலத்தின் இளவரசனாக வளர்ந்தார். அனைத்து கலைகளிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கினார். பொறாமை கொண்ட ராணி புலிப்பால் வேண்டும் என நாடகமாடி மணிகண்டனை காட்டுக்கு அனுப்பினாள்.
காட்டில் மகிஷி என்னும் அரக்கியைக் கொன்று தனது அவதார நோக்கத்தை மணிகண்டன் நிறைவேற்றினான். புலிகள் கூட்டத்துடன் திரும்பி தன் தெய்வீக உருவைக் காட்டி sabarimala யில் ஐயப்பனாக அமர்ந்தான்.